ஜாதகத்தில் லக்னாதிபதிங்கிறது ரொம்ப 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 முக்கியம். லக்னாதிபதி பலம் பெறுவதற்கு என்ன செய்யணும் நினச்சி, அதுக்கு முன்னாடி லக்னாதிபதினா என்ன நினச்சி?
ஒவ்வொரு லக்னத்துக்கும் அந்த லக்னத்துக்குரிய கிரகம் தான் லக்ன அதிபதி, வீடு கொடுத்தவன் அப்படின்னு அதை சொல்லுவாங்க. இப்போ மேசத்துல லக்னம் இருந்தால் அந்த லக்னத்துக்கு அண்ணாச்சி லக்னாதிபதி லக்னத்திலே இருந்துட்டார் அப்படின்னா அண்ணாச்சி நல்லா பாருங்க, லக்கணம் பலப்பட்டுருச்சா இவங்களுக்கு இந்த ஆன்மீகம், தலைமை பொறுப்பு, அரசாங்க அரசியல் ஈடுபாடுகள்லாம் இவங்களுக்கு வந்து வந்துகிட்டே இருக்கும். இவங்களுக்கு புகழ் உண்டு. எந்த ஒரு லக்கணமா இருந்தாலும் செவ்வாயும் குருவும் சேர்ந்து அந்த லக்கணத்தை பார்த்துருச்சு, அல்லது சூரியனும் குருவும் சேர்ந்து லக்கணத்தை பார்த்துருச்சுன்னா அது ஜாதகத்துல ஒரு ரெண்டு இடத்துல நல்ல ஒரு சின்ன விஷயம் இருக்கும், தூக்கி விட்டுரும். பெரிய யோகம் வந்து பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, ஆனா ஒரு சிறு கடுகு போல ஒரு யோகம் தூக்கி விட்டுரும். பெரிய யோகத்தை விட சின்ன யோகம் தான். சார், ஐந்து குடையவர் ஒரு ஜாதகத்தில் பத்தாம் இடத்தில் இருந்தாலும், பத்து குடையவர் ஒரு ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்தில் இருந்தாலும் இந்த ஜாதகருக்கு புகழான.
ம் அண்ணாச்சி, இப்போ நீங்கள் லக்னாதிபதி பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். ஒரு ஜாதகம் பார்த்த உடனே ஆ சூப்பர் ஜாதகங்க, இப்படி ஒரு ஜாதகம் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கணும்னா என்ன சிறப்பு இருக்கணும் அண்ணாச்சி ஜாதகத்தில்?
நல்லா பார்த்துக்குங்க, சூரியன் புதன் செவ்வாய், சூரியன் புதன் குரு, சூரியன் புதன் சுக்கிரன், இது வந்து முக்கூட்டு கிரகம்.
புதன், செவ்வாய், ஆ குரு, புதன், சுக்கிரன்.
இதோட குருவோ செவ்வாயோ சேரும் பொழுது
இந்த லக்னாதிபதியை பலப்படுத்துறதுக்கு என்ன நினச்சி போகணும்? ஏன்னா லக்னாதிபதியை பலப்படுத்துறோம்னா பன்னெண்டு பாவமும் இயங்கும்ன்றீங்க இல்லையா?
பொதுவாக என்ன சொல்லணும்னா லக்கணம் பலப்பட விநாயகரை வழிபட்டுக்கோங்கன்னு சொல்லுவோம்.
ம்
தாய் தந்தையோட ஆசீர்வாதம் முக்கியம்னு சொல்லுவோம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப பாருங்க, லக்கணத்துல பாவக்கிரகம் உட்காரு. இப்போ உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் சனி இருக்கு, அல்லது செவ்வாய் சனி பாக்கு அப்படின்னா போராட்டத்தை சந்திச்சு பெரிய கஷ்டங்களை சந்திச்சு கஷ்டம் இல்லாதவங்க வாழ்க்கையில யாருமே கிடையாது.
ம் ம்
ஏன்னா என்னுடைய வழியில ஒரு குழந்தை எட்டு வயசுல இறந்துருச்சு. இப்படி ஒரு நிலைமை வரும்போது கடவுள் மேலேயும் வெறுப்பு வந்துருது, ஜாதகத்து மேலேயும் வெறுப்பு வந்துருது.
நீங்கள் உங்களை சொல்கிறீங்க அண்ணாச்சி.
என்னைய சொல்றேன், இப்படி வரும்போது இவ்வளவு சாமி கும்பிட்டோமே, இவ்வளவு ஜோசியம் பார்த்தோமே.
ஆ அண்ணாச்சி சுகமே சொல்ல அண்ணாச்சி.
அண்ணாச்சி வணக்கம் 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 அண்ணாச்சி.
அண்ணாச்சி, லக்னாதிபதி ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதிங்கிறது ரொம்ப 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 முக்கியம். அதுவும் நீங்கள் எப்பயுமே சொல்லிகிட்டு இருப்பீங்க, லக்னாதிபதி பலம் பெறுவதற்கு. ஏன்னா லக்னாதிபதி பலம் பெற்றால் மட்டும்தான் பன்னெண்டு பாவமே பலம் பெறும்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. லக்னாதிபதி பலம் பெறுவதற்கு என்ன செய்யணும் நினச்சி, அதுக்கு முன்னாடி லக்னாதிபதினா என்ன நினச்சி?
அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, பன்னெண்டு ராசிகள், அதில் லக்கணம் நிற்கிற போது லக்கணம், சந்திரன் நின்னா ராசி, இதுதான் பழக்கம், ஜோதிட பழக்கம்.
ம் ம் ம்
அப்போ ஒவ்வொரு லக்கணத்துக்கும் அந்த லக்கணத்துக்குரிய கிரகம் தான் லக்கண அதிபதி, வீடு கொடுத்தவன் அப்படின்னு அதை சொல்லுவாங்க.
ம்
இப்போ மேசத்தில் லக்கணம் இருந்தால் அந்த லக்கணத்துக்கு சொந்தக்காரர் அதிபதிங்கிற ஒரு செவ்வாய் பகவான்.
ம்
கிரகத்தில் செவ்வாய் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அப்போ அந்த செவ்வாய் நல்லா இருக்கா? லக்கணம் லக்னாதிபதி, லக்கணத்தை நல்ல கிரகம் பார்க்குதா? லக்னாதிபதி நல்ல இடங்கள்ல இருக்காரா? நல்ல கிரகத்துடைய சேர்க்கையில் இருக்காரா? நல்ல கிரகத்துடைய பார்வையில் இருக்காரா? இது வந்து இது நான் மட்டும் இல்லை, நிறைய ஜோதிடர்கள் இன்னைக்கு கிட்டத்தட்ட நிறைய பேர் இதை ஃபாலோ பண்ணுவாங்க.
தமிழ்நாட்டில் மேக்ஸிமம் பண்ணுறாங்க.
நிறைய பேர் ஃபாலோ பண்ணுவாங்க. ஏன்னா பராசரர் விதியிலேயே லக்கணம் நல்லா இருக்கணுங்கிறது ஒரு பொதுவான ஒரு விதியை சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த லக்கணம் எப்படி உட்காந்துருக்கு?
ம்.
எல்லா கிரகத்திலையுமே லக்னாதிபதி லக்கணத்தில் இருக்க மாட்டார்.
ம்.
அப்போ வேற ஒரு இடத்துல இருப்பார்.
ம்.
அப்போ வேற ஒரு இடத்துல இருக்கிற போது அவர் நல்ல கிரகத்தோட சேர்ந்திருக்காரா, நல்ல கிரகத்தோட கூடியிருக்காரா அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
சிலர் நல்ல கிரகம் பார்க்குதா, உட்கார்ந்த இடம் எப்படி இருக்கு, இப்படி எல்லாம் பார்க்குது. இப்போ நான் ஒரு இடத்துல பிறந்திருப்பேன், வளர்ந்துருப்பேன், இடம் மாதிரி ஒரு இடத்துக்கு போகிறேன். அங்கே போகிற இடத்துல நல்லவனோட சேர்ந்தனா கெட்டவனோட சேர்ந்தனா, ஒரு பெரியவருடைய உதவியோட வாழ்ந்தனா, பெரிய இடத்துல இருக்கான் ஐயா, என் பையன் பம்பாய் போனான் பெரிய இடத்துல இருக்கான், பையன் ஆஸ்திரேலியாவில் பெரிய கம்பெனியில் இருக்கான்.
ம்.
அப்போ ஒரு இடத்துலேருந்து ஒரு இடம் போய் நல்ல இடங்கள்ல இருக்காரா, கெட்ட இடங்கள்ல இருக்காரா? வெளியூர் போய் வாழ்ந்தவனு உண்டு, கெட்டு போனவனு உண்டு,
ஆமாம். கெட்ட சகவாசம் இருக்கா?
கெட்ட சகவாசம் இருக்கா?
ம். ஆமாம்.
இது இந்த மாதிரி தான் நம்ம ஜாதகத்தில் யாரோ இருக்காங்க.
ம்.
வெளியில் போய் ஆரம்பத்திலே நல்லா உயர்வாக இருக்கானா, அந்த ஜாதகர் வெளியூரில் போய் படிப்படியாக கஷ்டப்பட்டு உயர்ந்தாரா, சிரமப்பட்டு உயர்ந்தாரா, இல்லை போனதுலேருந்து கடைசி வரைக்கும் சுகமாக இருக்காரா, இப்படி பார்க்கக்கூடியதுக்கு இந்த லக்கணம் லக்கணம்.
ம். நிச்சயமா அண்ணாச்சி. இந்த லக்னாதிபதியை பலப்படுத்துறதுக்கு என்ன அண்ணாச்சி பண்ணணும்? ஏன்னா லக்னாதிபதியை பலப்படுத்துறோம்னா பன்னெண்டு பாவமும் இயங்கும்ன்றீங்க இல்லையா? அப்போ அந்த லக்னாதிபதியை பலப்படுத்துறதுக்கு என்ன பண்ண அண்ணாச்சி?
ஆமாம், பலப்படுத்துறதுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கட்டத்தில் உள்ளபடி தான் செயல்பாடுகள் இருக்கும்.
ம்.
ஆனாலும் மக்கள் மத்தியில் நமக்கு ஜாதகம் பார்க்குறவங்க ஜாதகர் வந்து சரிங்க அது சரிதான், அதுக்கு எனக்கு ஒரு வழி என்னன்னு எல்லாரும் கேட்கக்கூடியது.
உண்மை அதுதான் அண்ணாச்சி. ஆமாம். ம்.
நம்ம வந்து இந்த லக்கணப்படி இது இப்படி தான் இருக்கும்னாலும் எனக்கு ஏதாவது ஒரு ரெமெடி சொல்லுங்க அப்படின்னு கேட்கறது இயல்பு.
ம். ம்.
அப்போ என்னென்னா இங்கே வந்து தான தர்மம் தான் இங்கே உயர்ந்தது.
நிச்சயமா அண்ணாச்சி.
அதுக்கப்புறம் நாங்கள் என்ன சொல்லுவோம், பொதுவாக என்ன சொல்லுவோம்னா லக்கணம் பலப்பட விநாயகரை வழிபட்டுக்கோங்கன்னு சொல்லுவோம்.
ம்.
தாய் தந்தையோட ஆசீர்வாதம் முக்கியம்னு சொல்லுவோம்.
ம்.
ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு தலை போய் வேற ஒரு தலை வந்து பிழைச்சது விநாயகர் தான்.
ம். ம்.
தலைக்கு வந்தது தலைப்பாவோட போச்சு, லக்கணமே தலை.
போச்சு. ஆ.
அப்போ விநாயகர் வழிபாடு பண்ணிக்கங்க, தாய் தந்தையோட ஆசீர்வாதம் வாங்கிக்கங்க அப்படிங்கிறத அங்கே ஒரு மெயினாக சொல்லுவோம். ஆனால் கிரகத்தின்படி செயல்பாடு இருக்கும் அப்படின்னு சொன்னாலும் ஒரு ரெமெடின்னு ஒன்று கேட்கும்போது அதை சொல்கிறோம்.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா அண்ணாச்சி. இப்போது லக்னாதிபதி நம்ம பார்க்குற உறவுகளுக்கு தெரியும் லக்னம்னா என்ன, லக்னாதிபதினா என்னன்றது இப்போ நீங்கள் பேசுகிற வச்சு அவங்க கண்டுபிடிச்சிருப்பாங்க. இப்போ லக்னாதிபதி லக்னத்திலே இருந்தால் என்ன அண்ணாச்சி நடக்கும்?
அண்ணாச்சி லக்னாதிபதி லக்னத்திலே இருந்துட்டார் அப்படின்னா அண்ணாச்சி நல்லா பாருங்க, லக்கணம் பலப்பட்டுருச்சா, பன்னெண்டு பாவ பலன்களையும் அவர் அனுபவிக்கிறதுக்கு அவருக்கு யோகம் இருக்குன்னு அர்த்தம்.
ஆமாம். ம்.
இவருக்கு தலைமை பொறுப்புகள் உண்டு. என்ன உண்டு?
தலைமை பொறுப்புகள். ம்.
தலைமை பொறுப்பு உண்டு. லக்னாதிபதி லக்னத்தில் இருந்தால் ஏழாம் இடத்தை பார்ப்பார். ஒரு இடத்துல இருந்து ஒரு இடம் மாறி போகணுங்கிற எண்ணங்கள் இருக்கும்.
மற்றவங்களோட இணைஞ்சு செயல்படுவார். இவருக்கு வந்து பொது வாழ்க்கையில் ஈடுபடக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும், உதவி மனப்பான்மை இருக்கும்.
ம். ம். பொது வாழ்க்கையில் ஈடுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்கும், இல்லாட்டி ஆசையாவது இருந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா அண்ணாச்சி?
அந்த அதாவது ஈடுபடுறதுக்கு வாய்ப்புன்னா எப்படி கேட்டீங்கன்னா, சிலர் ஈடுபடுவாங்க, சிலர் அந்த ஹெல்பிங் மைண்ட் இருக்கும், மற்றவங்களுக்கு உதவி செய்கிறது அப்படின்னு இருக்கும்.
ம். ம். ம்.
ஒரு இடத்துல ரெண்டு ஊரில் இருக்கிறாங்க, சிலர் வந்து ரெண்டு லைக் உள்ளூர்லேயும் இருப்பாங்க, வெளியூர்லேயும் இருப்பாங்க. ஏன்னா இருப்பிடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த லக்கணத்தில் இருந்தாலும் பார்க்குற இடம் ஏழு, பார்க்குற இடம் ஏழு, கூட்டு முயற்சியில் செய்கிறது, நண்பர்களோட இணைஞ்சு செயல்படுறதுலாம் இந்த இது.
ம். ஏழு.
இவங்களுக்கு இந்த ஆன்மீகம், தலைமை பொறுப்பு, அரசாங்க அரசியல் ஈடுபாடுகள்லாம் இவங்களுக்கு வந்து வந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
ஒரு ஆள் அரசாங்கத்தில் இருக்கும், ஒரு ஆள் அரசியல் இருக்கும், ஒரு ஆள் ஏதோ ஒரு விஷயத்தில் தலைமை தாங்கும்.
ம்.
லக்னம் ஏதோ ஒரு விஷயத்தில் தலைமை தாங்கும்.
தமிழ். ம்.
இவங்களுக்கு புகழ் உண்டு, நேம் அண்ட் ஃபேம் கண்டிப்பாக இருக்கும், எப்படியும் தேடி வந்துடும்.
ம். நிச்சயமா நிச்சயம்.
இது மற்ற கிரகம் பார்க்குது, மற்ற பாவி இருக்குது, அது திதிசூன்யமாக இருக்குது, இதெல்லாம் கணக்கு வேற.
ம்.
ஆனால் பலன்கிறது ஒன்று இருக்கும்.
ம்.
ஒரு ஆளுக்கு இளம் வயசில் கிடைக்கும், ஒரு ஆளுக்கு கொஞ்சம் மத்தியம வயசில் கிடைக்கும், ஒரு ஆளுக்கு முதுமையில் கிடைக்கும். அறுபது வயசுலையும் யோகமானவங்க இருக்காங்க.
இருக்காங்க, இருக்காங்க, இருக்காங்க.
நான் அறுபது வயசுக்கு மேலே தான் நல்லா இருந்தேன் சார், நான் தாத்தாவானவங்க தான் நல்லா இருந்தேன்னு சொல்கிறவங்களாம் இருக்காங்க.
ஆமாம் சார்.
அப்போ யோகம்ங்கிறது ஒரு ஜாதகத்தில் எப்படியாவது கொடுத்துருது.
நிச்சயமா. கேஎஃப்சி ஓனர்லாம் அப்படி தான் நினச்சி அறுபது வயசுக்கு மேலே தானே பெரிய கோடீஸ்வரர் ஆனார்.
ஆ பெரியவர் ஆனார். இப்போ நீங்கள் என் கூட இருந்தீங்க, நீங்களே இருந்து நிறைய விஷயம் பார்த்தீங்க.
ம். ம். பார்த்தோம்.
ஒரு
அதவே நான் ஒரு எபிசோடாகவே போட போகிறேன் அண்ணாச்சி. அடுத்த எபிசோடு அதுதான் அது.
ம் ஒரு நாள் ஃபுல்லாக இருந்தீங்கல்ல.
ம். ஆமாம், ஒரு நாள் ரெண்டு நாள் இருந்தேன் அண்ணாச்சி.
ம்
ம். ரெண்டு நாள் இருந்து பார்த்துட்டு இருந்தோம்.
அதாவது நஜி, எந்த ஒரு லக்கணமாக இருந்தாலும் செவ்வாயும் குருவும் சேர்ந்து அந்த லக்கணத்தை பார்த்துருச்சு, அல்லது சூரியனும் குருவும் சேர்ந்து லக்கணத்தை பார்த்துருச்சுன்னா அது தரமாக தான் இருக்கும்.
ம்.
நீங்கள் அதை முதல்ல தெளிவாக, நான் பல இடங்கள் அதை சொல்லியிருக்கேன், அது தரமாக இருக்கும். லக்னாதிபதி பலம் பெறுவது, லக்னாதிபதி கேந்திர திரிகோணங்களில் இருப்பது.
பலம் பெறுவது
லக்னாதிபதி எங்கே? கேந்திர நாலு ஏழு பத்துலேயோ அல்லது ஒன்று அஞ்சு ஒம்பதுலையோ இருப்பது.
கேந்திரம் திரிகோணங்கள் முதல்ல இருப்பது.
இதெல்லாம் வந்து அந்த ஜாதகமெல்லாம் ஒரு தரமாக இருக்கும், ஒரு உயர்வான நிலைக்கு வந்துடுவாங்க.
ம்.
லக்னாதிபதி ஒம்போதையோ அஞ்சையோ பதினொன்னையோ பார்த்தாலும் கூட அவங்களுக்கு உயர்வு தான் இருக்கும்.
ம்.
இப்போ லக்னாதிபதி ஒரு ஆளுக்கு இன்னும் வக்கரமாயிட்டார், நீச்சமாயிட்டார், மறைவு ஸ்தானத்துக்கு போயிட்டார் அப்படின்னா அவங்கள பூர்வ புண்ணியக்காரகனானைய ஐந்து கூடியவனும், பாக்கியத்தை சொல்லக்கூடிய ஒன்பது கூடியவனும், லாபாதிபதினு சொல்லக்கூடிய பதினொன்று கூடியவனும் எங்கிருந்தாவது பார்த்தாலும் சேர்ந்தாலும் அதுவும் டெவலப் ஆயிரும்.
ம். லக்னத்தை. ஆ.
ஆமா, இப்போ லக்னாதிபதி ஒரு ஆளுக்கு நீச்சமாயிருப்பார், நல்லா இருப்பாங்க, ஓ எனக்கு அப்படின்னு நம்ம நினைப்போம்
ஆ. நீங்கள் நம்ம என்ன சொல்லுவோம், ப மதியம் வயசுக்கு மேலே வருவோம்னா ஆரம்பத்துல டாப்பு தான் அப்படிம்பாங்க.
அப்படிம்பாங்க.
ஆ.
அப்ப லக்னாதிபதினு சொல்லக்கூடியவர் ஒரு இடத்துல நீச்சமா இருப்பார். ஆனா அவர் எங்கிருந்தாவது என்ன செய்வார்? பாக்கியாதிபதி பார்ப்பார், அஞ்சு கூடியவர் பார்ப்பார்.
ம்.
அல்லது நின்ற நட்சத்திராதிபதி வந்து நல்ல இடத்துல நின்று அவரை காப்பாற்றுவார்.
ம்.
வண்டி உருண்டோட அச்சாணி தேவை, வண்டி உருண்டோட அச்சாணி தேவை. அது மாதிரி ஜாதகத்துல ஒரு ரெண்டு இடத்துல நல்ல ஒரு சின்ன விஷயம் இருக்கும், தூக்கி விட்டுரும்.
ம்.
பெரிய யோகம் வந்து பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, ஆனால் ஒரு சிறு கடுகு போல ஒரு யோகம் தூக்கி விட்டுரும். பெரிய யோகத்தை விட சின்ன யோகம் தான் பெருசு.
ம்.
யாரும் மலை தடுக்கி கீழே விடலை, கல் தடுக்கி தான் கீழே விழுந்துருக்கான்.
ஆமா, ஆமா.
யாராவது நடந்து போனால் இவன் இவனை தடுக்கி விட்டுன்னு சொல்லியிருக்காங்களா?
சொன்னதில்ல.
சொன்னதே கிடையாது.
ம்.
கல் தடுக்கி கீழே விழுந்துருவான்.
ம்.
சின்ன யோகம் இருக்கு பாருங்க, டாப்பில் தூக்கி விட்டுரும்.
ம், ம், ம்.
இன்னைக்கு நம்ம அனுபவத்தில் நான் பார்க்குறேன் சார், ஐந்து கூடையவர் ஒரு ஜாதகத்தில் பத்தாம் இடத்தில் இருந்தாலும், பத்து கூடையவர் ஒரு ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்தில் இருந்தாலும் இந்த ஜாதகருக்கு புகழான வாழ்க்கை உண்டு.
ம். ம்.
இவர் சமுதாயத்தில் மதிக்கத்தக்கவராக இருப்பார்.
ம்.
பொன் பொருள் ஆடை ஆபரணம் எல்லா ஜோசியத்திலும் இருக்கும், தர்ம சிந்தனை இருக்கும் அப்படின்னு சொன்னா மாறவே செய்யாது.
ம்.
இது மாதிரி பல விதிகள் இருக்கு.
நிச்சயமா, நிச்சயமா.
நீங்க ஒவ்வொரு ஜோசியரையும் சந்திச்ச ஒவ்வொருத்தரையும் ஒரு ஆற்றல் இருக்கும், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா அசத்துவாங்க.
ம். ம்.
அந்த விதிகள் எல்லாம் நீங்க பார்த்துக்கிட்டே வாருங்க, நல்லா இருக்கும். அதுல மைனஸ் என்ன சார்?
ம்.
எல்லாத்துலேயும் பிளஸ் இருக்கு, மைனஸ் இருக்கு.
ம்.
குழந்தைகளால் இவருக்கு கவலை உண்டு.
ம்.
பத்து கூடியவன் ஐந்தில், ஐந்து கூடியவன் பத்தில், அஞ்சு பத்து சேர்க்கை பார்வை, புகழ் உண்டு.
ம்.
ஓகே, குழந்தைகளால் ஒரு மனக்கவலை உண்டு, ஏதோ ஒரு விஷயத்துல ஒரு மனக்கவலை இருக்கும்.
ம்.
இதை நீங்க சொன்னீங்கன்னா அதுல மாற்றமே இருக்காது.
ம். மைனஸு ஓகே, அது இருக்குது. ஆனா பிளஸ் இவ்வளோ இருக்குல்ல.
இருக்குல்ல?
ம்.
இப்ப அன்னைக்கு ஒரு ஜாதகத்துல நீங்க கூட இருந்தீங்க, வரிசையா பாவிகளா இருந்துச்சு.
ம்.
அவருக்கு பாருங்க, பத்துல இருந்தா நல்ல கிரகம், பத்தாம் இடத்துல இருக்கான்.
ம்.
அண்ணாச்சி இன்னும் மூணு வருஷம் நீங்க பொறுத்துக்கோங்க, ஏற்றம் இறக்கம் போராட்டமான வாழ்க்கையை கடந்து அதுக்கப்புறம் தான் சுபிட்சம் அடையணும் அப்படின்னு சொன்னேன்.
ம்.
சரியா? அவர் எனக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசாகி இன்னும் எனக்கு மேன்மை இல்லைன்னார்.
ம்.
ஆனால் உண்டு. ஏன்னா பத் பதினொன்று பத்துக்கு மேலே போயிடுச்சு. அப்போ ஒரு ஜாதகத்தில் சுபர்கள் சூரியன் புதன் சுக்கிரன், இந்த சுபர்கள் எங்கே இருக்காங்க, குரு எங்கே இருக்கு, இப்படிங்கிறத பார்க்கணும். முதல்ல ஒரு சுபக்கிரகம், நடுவில் ஒரு சுபக்கிரகம், கடைசியில் ஒரு சுபக்கிரகம்னா ஏற்றம் இறக்கம் ஏற்றம் நீங்கள் சொல்லி பாருங்க, சரியா இருக்கும்.
ம். ம்.
அதுல எல்லாம் மாற்றமே இல்லை. ஒரு ஆளுக்கு ஒன்பது கூடையவர் வந்து சொல்றாரு, எனக்கு ஒன்பது கூடையவர் பன்னெண்டுல, அப்போ பின் வாழ்க்கையில தான் யோகம், எல்லாத்தையும் இழந்து மீண்டும் உயர வரும்.
நிச்சயமா, நிச்சயம். ம்.
பாக்கியாதிபதி பன்னெண்டுல, பன்னெண்டு விரயம், விரயம் பண்ணது பாக்கியம்.
ம். ம்.
வெளிநாடு வெளிமாநிலம் பயணம் சம்பந்தமான துறைகள், பயணம் சார்ந்த துறைகள் இருக்கு, அதுல போய் இருக்குது, எல்லாத்தையும் விரயம் பண்ணிட்டேன் சார். அதுக்கப்புறம் மேலே வந்தேன். ஐம்பது வயசுல என்கிட்ட ஒன்றுமே இல்லை. அதுக்கப்புறம் நான் ஒன்றாம் கிளாஸ்ல இருந்து ஓடி மேலே வந்தேன், வெளியூர் போய் மேலே வந்தேன் இப்படின்னு சொல்றவங்களுக்கு இருக்கும். பாக்கியாதிபதி பக்கத்தில் இருக்காரா தூரத்தில் இருக்காரா?
ம். நிச்சயமா, நிச்சயம், நிச்சயம்.
புரியுதா? ஜாதகம் வந்து ரொம்ப எளிமையானாச்சு, ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த பாயிண்ட்டுகளை பார்க்கணும், ரசித்து பார்க்கணும்.
நிச்சயமா. நிச்சயமா அண்ணாச்சி. அண்ணாச்சி, இப்போ நீங்கள் லக்னாதிபதி பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். ஒரு ஜாதகம் பார்த்த உடனே ஆ சூப்பர் ஜாதகங்க, இப்படி ஒரு ஜாதகம் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கணும்னா என்ன சிறப்பு இருக்கணும் அண்ணாச்சி ஜாதகத்தில்?
நல்லா பாருங்க, ஒரு ஜாதகம் சிறப்படையணும். இந்த அந்த ஜாதகம் சிறப்பான ஜாதகம் சார். சிறப்பான ஜாதகம்னா என்ன சார்? கஷ்டம் இல்லாதவங்க வாழ்க்கையில் யாருமே கிடையாது.
எல்லாத்துக்கும் சவால்கள் இருக்கு அண்ணாச்சி.
ஏதாவது ஒரு கஷ்டம் இருக்கும். நல்லா பாருங்க, எல்லாத்துக்கும் கடவுளே, ஆமா, கடவுளை வெறுக்கக்கூடிய அளவுக்கு கஷ்டங்கள்லாம் வந்துடும்.
அம்பானிக்கே சவால் இருக்கு. ம்.
ஜாதகம் பொய்ன்னு சொல்ற அளவுக்குலாம் கஷ்டம் வந்துடும். ஏன்னா என்னுடைய வழியில என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வாழ்க்கையில சிரமம். ஒரு குழந்தை எட்டு வயசுல இறந்துருச்சு.
இப்படி ஒரு நிலைமை வரும்போது கடவுள் மேலேயும் வெறுப்பு வந்துடுது, ஜாதகத்து மேலேயும் வெறுப்பு வந்துடுது.
நீங்க உங்கள சொல்றீங்க அண்ணாச்சி.
என்னையே சொல்கிறேன், ஒன்பது வயசுல ஒரு குழந்தை இறந்து வச்சு வாழ்க்கையில் நிறைய சிரமங்கள்.
ஆ உங்களுக்கு ஒன்பது வயசுல எட்டு வயசுல ஒரு குழந்தை தவறு. ஆமா ஒன்பது வயசுல. ம்.
இப்படி வரும்போது இவ்வளோ சாமி கும்பிட்டோமே, இவ்வளோ ஜோசியம் பார்த்தோமே, நமக்கே ஒரு வெறுப்பு வந்துடும். எல்லா மனிதர்களுக்கும் சிரமம் இருக்குது, அதுக்காக சொல்ல வர்றேன்.
ம்.
அந்த நேரம் எல்லாத்தையுமே வெறுக்க வேண்டியிருக்கும், உறவுகள், சொந்த பந்தம், சாமி எல்லாத்தையும்.
ம்.
ஆனால் ஒரு சிரமம் தான் ஒரு யோகத்தை கொடுக்கு. என்னைக்கு உங்களுக்கு அபரிதமான யோகம் வருதோ அதற்கு முன்னாடி உங்களுக்கு பெரிய சிரமமும் கஷ்டம் வரும்.
ம்.
எந்த விசைக்கும் எதிர் விசை உண்டு, எந்த விசைக்கும் எதிர் விசை உண்டு.
ம். எதிர் விசை உண்டு. ம்.
ரொம்ப சிரமம் சார், படாத பாடு சார்னா இவருக்கு ஒரு யோகம் வரப்போகுதுன்னு அர்த்தம்.
ம்.
அப்போ கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு வாழ்றவங்களுக்கு ஒரு யோக பலன் கிடைக்குன்னு வைங்க.
ம்.
அந்த யோக பலனை அவங்க எப்படி யூஸ் பண்ணுவாங்க?
ம்.
வேஸ்ட் பண்ணுவாங்களா?
ம்.
ஐயோ நான் பசியும் பெட்டியுமா கிடந்தேன், சாதத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது, பத்து பைசாவை கஷ்டப்பட்டேன், தேவையில்லாமல் செலவழிக்கக்கூடாதுன்னு வருமா இல்லையா?
எனக்கு நிச்சயமா வரும்.
இப்போ எனக்கு ஒரு காலகட்டத்தில் அப்படி இருந்தது. ஒரு நல்ல நிலைமைக்கு வந்த உடனே சரி, அப்போ எந்த ஒரு சம்பவமும் ஒரு பாடமாக நினச்சிக்கணும்.
ம்.
அது மக்களையோ காலத்தையோ நேரத்தையோ கடவுளையோ நம்ம குறை சொல்லி ஒன்றும் இல்லை. ஆனால் ஒரு மனுஷனுக்கு தொடர்ந்து கஷ்டம் வரும் பொழுது இப்படியெல்லாம் இயல்பு, இது மனுஷனுடைய இயல்பு.
ம். ம்.
ஒரு எல்லாத்தையும் வெறுக்கிற அளவுக்கு வந்துடும். ஆனால் யோகம் அப்படித்தான் வரும்.
ம்.
அதுக்கப்புறம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா யோகம் வரும், டம டம டமன்னு மேலே வந்துடும்.
ம்.
இன்னைக்கு வாழ்க்கையில் டாப்பில் இருக்க எல்லாருமே ஒரு காலகட்டத்தில் கஷ்டப்பட்டவங்க தான்.
நிச்சயமா, நிச்சயமா.
ஒரு ஒரு எல்லா சோதனையும் சந்திச்சவங்க தான்.
ம்.
ஒரு பெரிய பதவியில் இருப்பாங்க, அவங்க பதவியையும் அவங்க சுகபோகத்தையும் பார்ப்போம். ஆனால் அவங்களுக்கு பின்னாடி இருக்க பிரச்சனைகள் அவங்களுக்கு தான் தெரியும்.
ம்.
அதுக்கு தகுந்த மாதிரி விரலுக்கு தக்கன வீக்கம்பாங்க. அவங்க அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கும், அதை பேஸ் பண்ணுவாங்களா?
நிச்சயமா. நிச்சயமா, நிச்சயம். ம்.
அதுதான் ஜாதகம்.
ம்.
இப்போ ஒரு ஜாதகம் வருதுன்னா என்னாச்சு, நல்லா பாருங்கண்ணாச்சு. மேச லக்கணம் ஒரு ஆளுக்கு இருக்குன்னு வைங்கண்ணாச்சு. குரு பார்க்குதா, சூரியன் பார்க்குதா, செவ்வாய் பார்க்குதா,
இது மூணையும் அவங்க நம்ம இவங்களே எடுத்து பார்த்துக்கலாம். நம்ம உறவுகளே எடுத்து பார்த்துக்கலாம்.
பார்த்துக்கலாம். மேச லக்கணம் லக்கணத்தை செவ்வாய் பார்க்கு, குரு பார்க்கு, சூரியன் பார்க்கு, அல்லது செவ்வாய் ரெண்டு பேரில் ஒரு ஆள் பார்த்தாலும் சரி, இது சிறப்பாக அவர் அந்தஸ்தாக தான் இருப்பாங்க.
ம்.
எப்படி இருப்பாங்க?
அந்தஸ்தா தான் இருப்பார்.
இவங்க ஒரு அந்தஸ்தாக தான் இருப்பாங்க.
இல்ல இன்னைக்கு கஷ்டப்படுறேன் என்னாச்சு அப்படிங்கிறத வச்சு பார்க்காம, அவங்க எடுத்து பார்க்கிறப்பயும் சரி செவ்வாய் பார்க்குது, குரு பார்க்குது, சூரியன் பார்க்குது. இல்ல மூணுல ஏதோ ஒண்ணு பார்க்குது. நம்ம ஜெயிச்சுருவோம். அந்தஸ்தா வந்துருவோம் அப்படிங்கிறத அவங்க முடிவு பண்ணிக்கணும்.
முடிவு பண்ணிக்கிறணும், அதெல்லாம் யோசிக்கவே வேண்டாம்.
ம். ஆ.
இவங்களுக்கு ஒரு வாழ்க்கை உண்டு. ஒரு எல்லாரும் நாற்பது வயசுல வந்தால் நாற்பத்தஞ்சு வயசுல வருவான்.
ம்.
சிலர் என்னைக்கோ காலம் வேணா முன்பின் இருக்கும், காலங்கள் முன்பின் இருக்கும்.
ம்.
ஆனால் யோகத்தை அது என்ன செய்யாது, கெடுக்காது.
நிச்சயமா, நிச்சயம்.
அதே மாதிரி என்னாச்சு, செவ்வாய் வீட்டில் லக்கணம் விழுந்து விருச்சிகத்தில் லக்கணம் விழுந்தாலும் சரி, மேசத்தில் விழுந்தாலும் சரி, குருவோ சூரியனோ செவ்வாயோ ரெண்டு பேர் யாராவது ஒரு அதை டச் ஆயிடுச்சுனாலே பார்வை சேர்க்கை இருந்தாலே அது சிறப்பு அடைஞ்சிரும்.
ம்.
அதே மாதிரி சிம்மத்தில் லக்கணம் விழுந்து குருவோ செவ்வாயோ சூரியனோ பார்க்குது, தனுசுல விழுந்து மீனத்தில் லக்கணம் விழுந்து பார்த்துட்டா இதெல்லாம் ஒரு ஹை குவாலிட்டி ஜாதகம்.
ம்.
வேற எந்த லக்கணமாக இருந்தாலும் குரு செவ்வாய் சூரியன் ரெண்டு பேரும் அந்த லக்கணத்துக்கு தொடர்பு அல்லது லக்கணாதிபதிக்கு தொடர்பு புகழை கொடுக்காம விடாது.
ம்.
அந்த ஜாதகம் பூரா ஒரு ஹை குவாலிட்டியாக தான் இருக்கும்.
ம்.
ஒரு ஜாதகர் பார்த்தோம், அவர் என்ன சொன்னோம், அண்ணாச்சி நீங்கள் நல்ல ஒரு பதவி நல்ல நிர்வாக பொறுப்பில் இருக்கணும்னோம்.
ம்.
கரெக்டா?
ஆமாம்.
ஆமான்னாரு. மறுபடியும் நான் தொழில் பண்ணுறேன்னாரு. மறுபடியும் வந்து அந்த நிர்வாக பெரிய நிர்வாகத்தை பார்க்காரு. ஆரம்பத்தில் ஒரு கம்பெனியில் மேனேஜர், அதுக்கப்புறம் தொழில் பண்ணி அந்த நிர்வாகம் பூரா அவர் தான் பார்க்காரு. அப்போ என்ன அப்படின்னா உத்தியோகக்காரகன்னு சொல்லக்கூடிய ஆறு கூடியவருக்கு அஞ்சு ஒன்பது தொடர்பானா ஒரு நிர்வாக பொறுப்பில் இருப்பாங்க.
ம். ம். ம்.
சரியா?
ம்.
அப்போ அங்கே ஜாதகத்தில் லக்கணத்தையும் பேஸ் பண்ணிக்கிட்டே வரணும்.
ம்.
இப்போ இந்த கிரக அமைப்புகள் இந்த பாவக அமைப்புகளை உயர்வை தராமல் விடாது.
ம். ம். இப்போ லக்னத்தில் வந்து என்னாச்சு, பாவ கிரகங்கள் ராகு, கேது, சனி இவங்களாம் உட்காந்துட்டாங்கன்னு வைங்களேன், அதனால வேற ஏதாவது?
இப்போ பாருங்க, லக்கணத்தில் பாவக்கிரகம் உட்காருது. இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் சனி இருக்குது, அல்லது செவ்வாய் சனி பாக்கு அப்படின்னா போராட்டத்தை சந்திச்சு பெரிய கஷ்டங்களை சந்திச்சு மேலே வருவார் அப்படின்னு இருக்கும்.
ம். ம். ம்.
ரெண்டு பாவி என்னைக்கு பார்த்தாலும் அவருக்கு டாப்பு தான்.
ஓ, ரெண்டு பாவியை பார்த்தாலே top.
Minus into minus plus.
Plus. ஆ.
அவர் வெளியூர் போயிருப்பார், உறவுகளை பிரிஞ்சிருப்பார், ஆரம்பத்தில் சிரமங்களை சந்திச்சிருப்பார், அவருக்கு பல சோதனைகளை சந்திச்சவராக இருப்பார், வறுமையை சந்திச்சேன்னு சார்பார், தலை சம்பந்தமான தொந்தரவு இருக்கு சார்பார். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும். யோகம்ங்கிற விஷயத்துல ஒரு தடவை கொடுக்கும். ரெண்டு பாவிகள் சேரும் பொழுது Minus into minus plus அது கொடுத்துரும்.
ம். plus. ம்.
அபரிதமாக இவர் வாழ்க்கையில் எந்திரிச்சே வரமாட்டார் நினைப்பாங்க, டபக்குன்னு மேலே வந்துடும்.
ம்.
நான் சொல்ல புரியுதா?
புரியுது.
பின்னாடி கொஞ்ச காலம் பாதி வாழ்க்கையை கெடுக்கும், அவ்வளோதான். வெளியூரில் போய் புகழடைஞ்சேன்னா லக்கணத்துக்கு ரெண்டு பாவி தொடர்பு இருக்கும்.
ம். ரெண்டு பாவி தொடர்பு இருக்கும்.
ஆமாம், குழந்தைகளால் ஒரு கவலை இருக்கும்.
ம்.
ஏன்னா லக்கணம்ங்கிறதே உங்களுக்கு வந்து ஹெட்டு. இப்படியெல்லாம் நீங்கள் பார்க்கணுமே தவிர அது வராது. ஒரு பாவியும் சுவரும் இருக்கு.
ஆ, அது கேட்கணும்னு நினச்சேன். அடுத்த கேள்வி அதான் நினச்சேன்.
ஆ ஆ சுவர் இருக்கு.
ஒரு பாவி இருக்குது, ஒரு சுபர் இருக்குது. ஆ.
கொஞ்ச நாள் கஷ்டம், கொஞ்ச நாள் இருக்கு.
ம். அது முன்னாடி இருக்கலாம், பின்னாடி இருக்கலாம்.
பயங்கரமான கஷ்டம், அதுக்கப்புறம் மேலே வந்தேன்.
ம்.
ஒரு பாவி ஒரு சுவர், ஐயோ கொஞ்ச நாள் பாடுபட்டு அப்புறம் கொஞ்சம் டெவலப் ஆகிட்டேன். ரெண்டு மிக்ஸ் பண்ணி சொல்லுங்க.
ம். ம்.
இப்படி தான் நீங்கள் பலன் எடுத்து சொல்லணும்.
ம்.
இப்போ கிரகங்கள்ல என்ன பாவங்கள்ல நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. ஒம்பது கூடியவர் அஞ்சு கூடியவருங்கிற விஷயத்தை பார்த்தோம், லாபாதிபதிங்கிற விஷயத்தை பார்த்தோம், நல்லா பார்த்துக்கோங்க. இதே நேரத்தில் ஒரு ஜாதகத்தில் ஆறாம் பாவாதிபதியோ எட்டாம் அதிபதியோ பன்னெண்டு கூடியவனோ ஒருத்தன் பலமானாலும் அந்த ஜாதகத்தை தூக்கி விட்டுரும்.
ம். ம். அவங்க பலம்னா எப்படின்னு தானே கேட்பாங்க நம்ம ஆளுங்க. பலம்னா நம்ம ஆ அதான்.
ஆறு கூடியவர் ஆறில் இருக்குது, எட்டு கூடியவர் எட்டில் இருக்குது, பன்னெண்டு கூடிய பன்னெண்டுல இருக்குது. இல்லைன்னா இவங்க வந்து அந்த வீட்டை பார்க்கறது திரிகோணத்தில் இருக்கிறது, இதுவும் ஒரு யோகத்தை கொடுத்துரும்.
ம். ம்.
இவங்களும் பாருங்க பிரச்சனை மீறி மேலே வந்தேன்னு சொல்றவங்க உண்டு.
ம்.
சரி, முக்கூட்டு கிரகம்னா என்ன?
ம்.
சூரியன், புதன், சுக்கிரன், இது மூணுமே ஒன்னோட சேர்ந்துக்கிட்டே தான் வரும், முன்பின் இருக்கும், மூணு கட்டத்துக்குள்ளேயே வரும்.
சுக்கிரன். ஆ. ம். ம். ம்.
அது முக்கூட்டு கிரகம்னு பேர்.
ம்.
இந்த சூரியன் புதன் சுக்கிரன் இருக்கு பார்த்தீங்களா? இந்த சூரியனோட நல்லா கவனிச்சுக்கணும். சூரியன் புதன் செவ்வா, சூரியன் புதன் குரு, நல்லா பார்த்துக்கோங்க.
சுக்கிரன். ம்.
சூரியன் புதன் செவ்வா, சூரியன் புதன் குரு, சூரியன் புதன் சுக்கிரன், இது வந்து முக்கூட்டு கிரகம்.
புதன், செவ்வா. ஆ. குரு. புதன், சுக்கிரன்.
இதோட குருவோ செவ்வாயோ சேரும் பொழுது ஒரு பெரிய ஒரு வளர்ச்சியா இருப்பாங்க.
ம்.
சூரியன் புதன் குரு சே சேர்ந்தவங்க பூரா பாருங்க, நல்ல ஒரு தகுதியை ஒரு தரமா இருப்பாங்க.
ம்.
சூரியன் இருக்குது, அதுக்கப்புறம் குரு இருக்குது, சுக்கிரன் இருக்குது. இவங்களும் பாருங்கள் ஒரு வெல் செட்டிலாக இருப்பாங்க. வெல் நல்ல அறிவாளியாக நல்ல வெல் செட்டிலாக இருப்பாங்க,
ம். சில நேரத்தில் அவங்க ஜாதகத்தை கூட நம்ப மாட்டாங்க.
நம்ப மாட்டாங்க.
ஆ.
குரு சுக்கிரன் செவ்வாய் இருக்கும், நல்ல சொத்து பத்துக்களோட ஜெயமாக இருப்பாங்க. நீங்கள் செவ்வாய் வீட்டில் யாருக்காவது சூரியன் குரு சுக்கிரன் இந்த மாதிரி கிரகங்கள் இருந்தாலும் பார்த்தாலும் பாருங்க, அவங்களுக்கு எதிர்பாராத விதமாக நல்ல உயர்ந்த சொத்து பத்துக்கள்லாம் அமைஞ்சிரும்.
நிச்சயமாக செவ்வாய் வீடுங்கிறது இங்கே மேஷம் விருச்சிகம், அதை சொல்லிடுவோம் உறவுகளுக்கு.
ம் மேசம் விருச்சகம் இதெல்லாம் அனுபவத்தில் பார்த்தீங்கன்னா சரியாக வரும்.
ம்.
தொண்ணூறு சதவீதம் சரியாக இருக்குது. எங்கேயாவது ஒன்று ரெண்டு இடங்களில் மிஸ் ஆச்சுன்னா அதுக்கு வேறு ஏதாவது விதிகள் இருக்கும். தொண்ணூறு சதவீதம் சரியாக இருக்கும்.
நிச்சயமா நிச்சயம்.
அதனால தான் ஜாதகத்தை பார்த்தோன்னே இங்கெல்லாம் ஒரு தகுதியான ஜாதகம், இது இது எப்படி கூடியும் வரும்.
ம்.
நம்ம சாமி கும்பிட்றது பரிகாரம் பண்ணுறது அது ரெண்டாவது.
ம்.
இறைவலை வேணும், சாமி கும்பிடணும், தான தர்மம் செய்யணும், அதெல்லாம் தனி.
ம்.
இது யோகத்தை கொடுக்காம கூடாது.
நிச்சயமா அண்ணாச்சி, நிச்சயமா. அண்ணாச்சி, லக்னாதிபதியை பலப்படுத்தணும்னா விநாயகரை கும்பிடணும்னு சொன்னீங்க. அப்பா அம்மாட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கணும்னு சொன்னீங்க. அப்பா அம்மாட்ட ஆசீர்வாதம் என்னையும் எப்போ வேணால் வாங்கலாம், நம்ம அதுக்கு நேரங்காலம் பார்க்க முடியாது. இப்போ விநாயகரை கும்பிடணும் அப்படிங்கிறதுக்கு என்னைக்காவது ஒரு நாள் கிழமை இருக்கா? அந்த நாளில் போய் கும்பிட்டா லக்னாதிபதி பலப்படுவாரா?
இப்போ விநாயகரை கும்பிட்றது திங்கட்கிழமை அன்னைக்கு விநாயகர் வழிபாடு செய்யலாம் சார்.
சரி அண்ணாச்சி.
சோமவாரம்னு சொல்லுவாங்க.
ம்.
அப்போ அந்த விநாயகர் வழிபடுறது என்னென்னா, அவருக்கு தலையே பாதித்து மீண்டும் உயர வந்தாருங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச கதை.
ம். ம்.
பிள்ளையார் வீட்டி போயிட்டு வரலாம். எங்கே போகலாம்?
பிள்ளையார்பட்டி.
குலதெய்வத்தை வழிபடலாம்.
ம்.
அதுக்கப்புறம் கல்விக்கு உதவலாம், யாருக்காவது எஜுகேஷனுக்கு உதவலாம், மருத்துவ உதவி செய்யலாம்.
கல்விக்கு. ம்.
இதெல்லாம் உங்களை வந்து உங்களை ஆட்டோமேட்டிக்காக அந்த லக்கணம் தலையாக்கும்.
நிச்சயமா.
எதையும் எதிர்பாராமல் செய்யணும்.
ம். நாளைக்கு நம்மளுக்கு ஏதாவது செய்வாங்கன்னு நினைச்சே கூடாது.
சரி, ஏதோ ஒன்று உங்கள் உங்களால் ஒருத்தன் பயனடைஞ்சால் நீங்கள் வாழ்க்கையில் பலமடைவீர்கள்.
டக்குன்னு பார்க்க தெரியாதவங்களும் செஞ்சுட்டு போயிடணும். நிச்சயமா அண்ணாச்சி.
உங்களால் ஒருத்தன் பாதித்தா கண்டிப்பாக அந்த பாதிப்பு நம்ம வம்சத்தை பாதிக்கும்.
நிச்சயமா அண்ணாச்சி. ரொம்ப அருமையான வார்த்தை, நிறைவான வரிகள். ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணாச்சி. சுகமே சொல்க.